பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸாங் கொலை சம்பவம் குறித்து இயக்குனர் ப ரஞ்சித் தனது எக்ஸ்தளர் பதிவில் திமுகவை விமர்சித்தும் கேள்வி கேட்டும் கருத்து பதிவிட்டுள்ளார் அவரது இந்த பதிவுக்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் சமூக ஊடகத்தில் குமரன் கருப்பையா என்பவர் இயக்குனர் ப ரஞ்சித்தை நோக்கி அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ளார் வணக்கம் சென்னையில் சில நாட்களுக்கு முன்பாக பகுஜன் சமாஜ் பார்ட்டியின் தமிழ்நாட்டின் தலைவராக இருக்கக்கூடிய ஆம்ஸ்டாங் என்பவர் சில நபர்களால் அவரின் வீட்டின் அருகே படுகொலை செய்யப்பட்டார் அது தொடர்பாக திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் இது எப்படி நடந்துச்சு இது உளவுத்துறை தெரியாதா தலித் தலைவர்கள் ஏன் படுகொலை செய்யப்படுறாங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு சில கேள்விகளை முன்வைத்து ஒரு பதிவு போட்டிருக்கார் அந்த படுகொலை நடந்து சில மணி நேரங்களில் சுமார் பத்து பேத்துக்கு மேலே போலீஸ் பிடிச்சு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க அது வந்து கடந்த வருடம் நடந்த ஒரு கொலைக்கான பலிக்கு பழி கொலையாக இருக்கலாம் என்கிறது முதல்கட்ட விசாரணையில் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு கடந்த வருடம் ஆறுத்துரா கோல்டு வழக்கு தொடர்பாக பார்க்காடு சுரேஷ் என்பவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார் அவரது தம்பியால ஆம்ஸ்ட்ராங் உயிருக்கு ஆபத்து என்று காவல்துறை எச்சரித்ததாக பத்திரிகை செய்தி வந்துள்ளது ஆற்காடு சுரேஷ் என்பவர் ஒரு தலித் தலைவர் அவரு இன்னொரு தலித் தலைவரான ஆம்ஸ்டாங்க கொள்றாரு இது பலிக்கு பலி கொலை ஆம்ஸ்டாங்குடைய உயிருக்கு ஆபத்துன்னு போலீஸ் எச்சரிச்சிருக்குது அந்த ஆர்காடு சுரேஷுடைய தம்பியாலேயே அது கண்டிப்பா நடக்கும் சொன்ன பொழுதும் இவர் எனக்கு ஒன்னு ஆகாது நான் பாத்துக்கிறேன் வரட்டுன்னு சொன்னதாக பத்திரிகை செய்தி இருக்கு காவல்துறை சொன்ன அன்னைக்கு ஆம்ஸ்டாங் வந்து அவரை பத்தி போலீஸ் கிட்ட ஒரு புகார் கொடுத்திருந்தா அவரை கைது பண்ணி விசாரிச்சிருப்பாங்க அதாவது ஆர்காடு சுரேஷுடைய தம்பிய இப்படி எல்லா விதமான நடவடிக்கையும் போலீஸ் எடுத்தும் தமிழ்நாடு அரசு கேள்வி கேட்கிறப்பா ரஞ்சித்துக்கு நம்ம சில கேள்விகளை கேட்போம் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் மத்தியில் சாதிய வன்முறை இருக்கக்கூடாது சாதிய தலையில் இருக்கக்கூடாதுன்னு தமிழ்நாடு அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில ஒரு கமிட்டியை ஏற்பாடு பண்ணி அந்த அறிக்கைகளை நீதிபதி சந்துரு அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்தாச்சு அதில் இருக்கும் பல்வேறு கருத்துக்களையும் பாஜக கட்சி கடுமையாக எதிர்க்கிறது ஒரு நல்ல எண்ணத்தில் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அந்த ஆய்வு கமிட்டி அறிக்கையை எதிர்க்கும் பாஜகவை கண்டித்து பேச ப ரஞ்சித் ஏன் முன்வரவில்லை மணிப்பூரில் கடந்த இரண்டு வருடங்களாக ஆண்களையும் பெண்களையும் பாஜக அரசு கொல்லப்படுவதை வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கிறதே அதை கண்டித்து பாஜக அரசை ப ரஞ்சித் ஏன் ஒரு கேள்வி கூட கேட்கவில்லை இந்திய குடியரசுத் தலைவர் தலித் என்ற ஒரே காரணத்திற்காக பூரி ஜெகநாதர் கோயிலில் உள்ள கூட அனுப்பாமல் வெளியே கட்டையை போட்டு கட்டைக்கு வெளியே நிற்க வச்சு சாமி கும்பிட வச்சாங்களே அதை கண்டித்து பாரஞ்சித் ரஞ்சித் ஏன் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை உலகமே கண்டித்து பேசின இந்த விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்காம நீ இப்போ மட்டும் பேசுகிறன்னு சொன்னால் உனக்கு தலித் மக்கள் மீதான பாசமோ இந்திய நாட்டு மக்கள் மீதான பாசமோ எதுவுமே கிடையாது இது எல்லாமே உனக்கு இருக்கக்கூடிய திமுக மீதான காண்டு மட்டுமே